நாடே மிகுந்த ஆவலோடு காத்திருக்கிறது.
கோபினா தலையை மட்டும்
10 ஆண்டு காலம் இருளில் மூழ்கிய இந்திய தேசம்
வேண்டாம்
வெளிச்சத்திற்கு வரப்போகிறது, விடியல் பிறக்கப் போகிறது. மோடி
சார் ஆடியோ
சாம்ராஜ்யம் என்கிற பெயரில் இங்கே ஜனநாயகத்திற்கு எதிரான ஒரு ஆட்சி நிர்வாகத்தை நடத்தினார். ஜனநாயகம் பாதுகாக்கப்பட மக்கள் தீர்ப்பு எழுதியிருக்கிறார்கள்.
கோபினா உள்ள போடா உள்ள.
அந்த தீர்ப்பு வெளியாகும் நாள்தான் ஜூன் 4. இந்த சூழலில் அவர் பிரதமர் மோடி அவர்கள்
நான் ஆடியோ ஆடியோ
கன்னியாகுமரியில் வந்து விவேகானந்தர் அமர்ந்த பாறையில் அமர்ந்து தியானம் இருக்கிறார். அவருடைய பெயரும் நரேந்திரன், இவருடைய பெயரும் நரேந்திரன் என்று ஒப்பீடு வேறு செய்கிறார்கள்.
அட மூடிட்டு
அவர் ஒருபோதும் பிற மதங்களை சார்ந்த மக்களின் மீது வெறுப்பை உமிழ்ந்ததில்லை. இந்துக்கள் ஒன்றுபட வேண்டும் என்று விரும்பினாரே தவிர பிற சமூகத்தினரின் மீது, பிற மதத்தினரின் மீது வெறுப்பை அவர் விதைக்கவில்லை, உமிழவில்லை. இந்துக்கள் ஒற்றுமையும் அரசியல் ஆதாயத்திற்காக அல்ல, இந்துக்களின் பாதுகாப்பிற்காக, நலன்களுக்காக அந்த நரேந்திரர் விவேகானந்தர் விரும்பினார். ஆனால் இந்த நரேந்திரர் இந்த பாறையிலே அமர்ந்து தியானம் செய்வதனால் விவேகானந்தராக ஆகிவிட முடியாது. வெறுப்பு அரசியலை விதைக்கிற வெறுப்பானந்தாவாக வேண்டுமானால் அவர் தொடர்ந்து வலம் வர முடியுமே தவிர அந்த நரேந்திரர் விவேகானந்தாவைப் போல மக்களின் நன்மதிப்பை பெற முடியாது. மோடி ஆட்சிக்கு முடிவு கட்டும் நாள் ஜூன் 4. ஜனநாயகத்தை பாதுகாக்கும் தீர்ப்பு எழுதும் நாள் ஜூன் 4.
கோபியண்ணா கோபியண்ணா கொஞ்சம் இல்லை தலை.
இந்தியா கூட்டணி பெருவாரியான இடங்களில் வென்று புதுதில்லியில் ஆட்சி அமைக்கும். தமிழகத்தை பொறுத்தவரையில் புதுச்சேரி உட்பட 40 தொகுதிகளிலும் திமுக தலைமையிலான கூட்டணி வெற்றி பெறும்.
அடா அவரு தலை
தென்னிந்தியாவில்
ஏய் கம்முன்னு இருடா,
சங் பரிவார்களுக்கு இடமில்லை என்று அடித்துச் சொல்லுகிற ஒரு தீர்ப்பாக, அழுத்திச் சொல்லுகிற ஒரு தீர்ப்பாக இந்த தேர்தல் தீர்ப்பு அமையும்.
வரட்டுடா, வரேண்ணா நான் தரேன்டா.
ஆவலோடு காத்திருக்கிறோம்.
சார், அதாவது பாமக நிறுவனர் ராமதாஸ் என்ன சொல்லியிருக்காருன்னா, பிரதமர் மோடி வந்து தியானம் செய்யறதுல வந்து எந்த விதமான தவறும் இல்லை, அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு மறைமுக தேர்தல் பிரச்சாரமாக நம்ம எடுத்துக்கொள்ள முடியாது அப்படின்னு ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு.
ஒவ்வொரு தேர்தலுக்கும் அவர் இந்த மாதிரியான வித்தைகளை செய்து கொண்டிருக்கிறார். போன முறை அவர் இமாச்சல் பிரதேசத்துக்கு சென்று அங்கே ஒரு குகையில் அமர்ந்து அதை படம் பிடித்து நாடு முழுக்க பரப்பினார். கடைசி கட்ட தேர்தல் வாக்குப்பதிவின் போது இந்த உத்தியை கையாண்டார். இந்த முறை விவேகானந்தரை நினைவு கூறக்கூடிய வகையிலே ஒரு அரசியல் உத்தி, மேற்கு வங்கத்தில் உள்ள மக்கள் இந்த மாய வலைக்குள் வீழ்வார்கள் என்று அவர் பெரிதும் எதிர்பார்க்கிறார். இது 100 விழுக்காடு அப்பட்டமான தேர்தல் உத்தியை தவிர இவர் தனிப்பட்ட முறையிலே தியானம் இருக்கிறார் என்று இதை எடுத்துக்கொள்ள முடியாது. தேர்தல் முடிவுக்கு பிறகு, தேர்தல் தீர்ப்பு முடிவுகளுக்கு பிறகு, வாக்கு எண்ணிக்கைக்கு பிறகு அவர் இப்படி எங்காவது ஒரு இடத்திலே தியானம் இருக்கலாம், அல்லது இதை வெளிச்சம் போட்டு காட்டாமல் வீட்டுக்குள்ளே கூட தியானம் இருக்கலாம். பாறையில் வந்துதான் அமர்ந்திருக்க வேண்டும் என்று அவசியம் இல்லை. அவர் தேர்ந்தெடுத்திருக்கிற இடம், தேர்ந்தெடுத்திருக்கிற காலம், இவை அனைத்தும் தேர்தல் பிரச்சாரத்திற்கான உத்தி என்பதிலே யாருக்கும் மாற்று கருத்தில்லை. இதை சாதாரணமானவர்கள் கூட எளிதாக புரிந்து கொள்ள முடியும். எனவே மோடி அவர்களின் இந்த நடவடிக்கை அப்பட்டமான தேர்தல் பிரச்சார உத்திகள் தான்.
சார், இது வரைக்கும்
சார், தேர்தல் ஆணையம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த தபால் வாக்குகள் குறித்து வந்து நாங்கள் தேர்தல் அதாவது முடிவு வெளியாகும் போது கடைசியில தான் சொல்ல போனோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க தபால் வாக்குகள் பற்றி. அது இல்லாமல் இப்போ RS Bharathi என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தபால் வாக்குகள் வந்து முதல்ல என்ன
வழக்கம் போல என்ன வேண்டும், எப்பவுமே தபால் வாக்குகள் தான் முதல்ல பிரிப்பாங்க, தபால் வாக்கு தான் முதல்ல எண்ணுவாங்க, தபால் வாக்குகளை தான் முதல்ல அறிவிப்பாங்க. தபால் வாக்குகளில் ஒவ்வொரு கட்சியும் எவ்வளவு பெற்றிருக்கிறார்கள், சுயேட்சைகள் எவ்வளவு பெற்றிருக்கிறார்கள் என்பது 1 மணி நேரத்திற்குள்ளாக அல்லது 2 மணி நேரத்திற்குள்ளாக நாடு முழுக்க தெரிந்துவிடும். இந்த முறை அதை தலைகீழாக மாற்றுவது ஏன் என்று விளங்கவில்லை. தேர்தல் ஆணையம் தொடர்ந்து ஒரு சார்பாக இயங்குவதை போன்ற ஒரு தோற்றம் உருவாகும்.
சார், இந்தியா கூட்டணி வலுவாக இருக்கும்போது ஏன் இது வரைக்கும் வந்து பிரதமர் வேட்பாளர் அறிவிக்கல? காரணம் என்ன?
அது தேவையில்லை, அப்படி அறிவிக்கணும்னு ஒன்று கட்டாயம் இல்லை.
உங்களுக்குள்ளேயே சண்டை சர்ச்சை
இந்தியா கூட்டணிங்கிறது இல்லை, அதாவது இந்தியா கூட்டணி என்பது பாரதிய ஜனதா கட்சியைப் போல ஒரு அணியை அமைத்து வேட்பாளரை அறிவித்து தேர்தலை சந்தித்த ஒரு கூட்டணி அல்ல.
சார். இன்னும் கவுண்டிங் 4 நாள் தான் இருக்குது.
தேர்தலுக்கு பிறகு எதிர்க்கட்சிகள் அனைவரும் ஓரணியில் திரண்டு ஆட்சி அமைப்போம், எக்காரணத்தை முன்னிட்டும் மீண்டும் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைவதற்கு இடம் கொடுத்துவிடக்கூடாது, தேர்தலுக்கு பிறகு நாம் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதற்கான ஒரு புரிதலை உருவாக்கி இருக்கிற ஒரு அலையன்ஸ். அவ்வளவுதான். ஒரு post poll alliance but pre poll agreement அப்படிதான் அதை நம்ம புரிஞ்சுக்கணும். தேர்தலுக்கு முன்னாலே ஏற்பட்ட ஒரு உடன்பாடு, தேர்தலுக்கு பின்னால் ஏற்படவிருக்கிற ஒரு கூட்டணி. ஆகவே இதில் பிரதமர் மோடி அவர்கள் ஒரு வருஷத்துக்கு ஒரு பிரதமர் அறிவிக்க போறாங்க இந்தியா கூட்டணியில் அப்படின்றது ஏதோ ஒரு பெரிய அன்டெமோக்ராட்டிக், ஒரு ஜனநாயகத்திற்கு எதிரான ஒரு நிலைப்பாடு என்பதை போன்ற ஒரு தோற்றத்தை அவர் உருவாக்குகிறார். 5 வருஷத்துக்கு 5 பேர் பிரதமராக இருக்கிறதுனால ஒன்றும் ஆட்சி நிர்வாகம் ஆட்டம் கண்டு விடாது. அது தவறான ஒரு கருத்து. ஒருத்தர் தான் இருக்கணும், ஒரே கட்சி தான் இருக்கணும், தொடர்ந்து 5 வருடங்கள் அவங்க எந்த இடையூறும் இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு எதேச்சதிகாரமான போக்கு. அந்த மாதிரி அந்த கருத்தும் இதுவரையிலும் பேசப்படலை. ஆண்டுக்கு ஒரு பிரதமருங்கிற கருத்து பேசப்படலை. அப்படி இருந்தாலும் அது ஒன்றும் தவறில்லை. அது அதி நவீனமான, அதி ஜனநாயகபூர்வமான ஒரு நிலைப்பாடு தான். இதை நாட்டு மக்கள் புரிந்து கொள்வார்கள். ஆகவே இந்தியா கூட்டணி முன்கூட்டியே பிரதமர் வேட்பாளரை அறிவிக்க வேண்டும் என்று எந்த கட்டாயமும் இல்லை. அந்த அடிப்படையிலே உருவான கூட்டணியும் அல்ல அது. தனித்தனியே நாம் போட்டியிட்டால் கூட வெற்றி பெற்றால் அது இந்தியா கூட்டணிக்கான உறுப்பினர்கள். இப்போ கேரளாவில் காங்கிரஸும் தனியாக நிற்கிது, கம்யூனிஸ்டும் தனியாக நிற்கிறாங்க. கம்யூனிஸ்ட் வென்றாலும் அது இந்தியா கூட்டணிக்குத்தான், காங்கிரஸ் வென்றாலும் அது இந்தியா கூட்டணிக்குத்தான். மேற்கு வங்கத்தில் காங்கிரஸ் தனியாக நிற்கிறாங்க, திரிணாமுல் காங்கிரஸ் தனியாக நிற்கிறாங்க. திரிணாமுல் காங்கிரஸ் எவ்வளவு பேர் வெற்றி பெறுகிறார்களோ அவ்வளவு பேரும் இந்தியா கூட்டணிக்கான உறுப்பினர்கள். காங்கிரஸில் எவ்வளவு பேர் வெற்றி பெறப் போகிறார்களோ அவ்வளவு பேரும் இந்தியா கூட்டணிக்கான உறுப்பினர்கள். இதுதான் அக்ரிமெண்ட், இதுதான் இந்தியா கூட்டணியில் உள்ள சிறப்பு. எனவே இந்த அடிப்படையிலே இந்தியா கூட்டணி தேர்தலுக்கு பின்னர் கூடி பிரம்மாண்டத்தை உருவாக்கும். இது தேர்தல் பின்னால் உருவாகப் போகிற பிரம்மாண்டத்தை காட்டும். அதுதான் இந்தியா கூட்டணி.
நன்றி நன்றி சார்.